Everyone, welcome to my channel. மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை வரை Osho அவர்களோட கருத்துக்களை வந்து நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவில் உணவுகள் பற்றி Osho என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு தான் நம்ம உடலாக மாறுது, உணர்வாக மாறுது. ஸோ நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படின்றதுல கொஞ்சம் கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். Osho அவர்கள் இரண்டு விதமான உணவுகள் வந்து சொல்கிறாங்க. ஒன்று முணுமுணுக்கும் உணவு, இன்னொன்று சைகை காட்டும் உணவு அப்படின்றத சொல்கிறாங்க. முணுமுணுக்கும் உணவு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான உணவு. இப்போ உங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா காரமாக சாப்பிட்ணுன்னு தோணும், இல்லை கொஞ்சம் உப்பு அதிகமாக ஏதாவது கலந்துள்ள உணவுகள் சாப்பிட்ணுன்னு தோணும், இல்லை இனிப்பான உணவுகள் சாப்பிட்ணுன்னு தோணும். இந்த மாதிரி தோணுது இல்லையா, அது வந்து முணுமுணுக்கும் உணவு. அந்த உணவுகள் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம், அது நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய உணவு அப்படின்றத சொல்கிறாங்க. இதுவே சைகை காட்டும் உணவு. இப்போ நீங்கள் டிவி பார்த்துட்ருக்கீங்க, ஒரு ஆட் வருது, பீஸா பற்றி ஒரு ஆடுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு சீரியல் பார்க்குறீங்கன்னா அந்த ஆட் வந்து ஒரு பத்து பதினஞ்சு தடவை போடுறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த உணவை சாப்பிடணும்னு தோணும். இப்போது நீங்கள் எங்கேயாவது ஒரு மூவிக்கு போகிறீங்க, அப்போது உங்கள் பாப்கார்ன், ஐஸ்கிரீம் இதெல்லாம் பார்க்குறீங்க. மூவிக்கு போனாலே பாப்கார்ன் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துகிறாங்க அவங்க. அந்த மாதிரி உணவுகள் வந்து அளவாக சாப்பிடணும், முடிஞ்ச வரைக்கும் நம்ம சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அந்த மாதிரி உணவுகள் வந்து அவங்க விற்கணுங்கிறதுக்காக விளம்பரம் பண்ணி நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு தூண்டுறாங்க. நம்ம அந்த உணவுகளை எல்லாம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வரோம்னா நம்ம உடலுக்கு அது உபாதையை தரும். இப்போ உங்களுக்கு ஒரு உப்பு சுவை வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா அது சார்ந்த உணவுகளை வந்து எடுக்கிறதுக்காக தோணும். இப்போ விட்டமின் ஏ குறைவாக இருக்குன்னா அது சார்ந்த உணவுகள், ஆப்பிள் பார்த்தாலே உங்களுக்கு வாங்கணும்னு தோணும், சாப்பிடணும்னு தோணும். நம்ம வந்து சில டைம் சொல்லுவோம், எனக்கு வந்து இந்த உணவு எடுத்துக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி உணவுகள் நம்ம உடல் வந்து நமக்கு சொல்லுது, இதை எடுத்துக்கோ இதை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம எடுத்துக்கணுமே தவிர நம்ம பார்க்கறதையும் நாலு பேர் வந்து பேசுறதையும் அவங்க சொல்றதையும் வச்சுக்கிட்டு ஒரு உணவை வந்து செலக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்றாங்க. அந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணும்போது தான் அது உடலுக்கு உபாதையை வந்து தருது. ஒரு குழந்தைய வந்து ஒரு ரூம்ல வந்து விட்டுருக்கீங்க, அங்கே நிறைய உணவுகள் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த குழந்தை தன் உடலுக்கு தேவையான உணவை வந்து தேர்ந்தெடுத்துக்கும் அப்படின்றத சொல்றாங்க. ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு விட்டமின் ஏ குறைவா இருக்கு அப்படின்னா அதற்கு தேவையான உணவு வந்து எடுத்துக்குதான். விட்டமின் சி குறைவா இருக்குன்னா ஆரஞ்சு அந்த மாதிரி அதுக்கு தேவையான உணவை தான் அது எடுத்துக்குது, எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுது அப்படின்றத சொல்றாங்க. இது வந்து குழந்தைங்க கிட்ட மட்டும் கிடையாது, எல்லா அனிமல்ஸ் கிட்டையுமே பேர்ட்ஸ் கிட்டையுமே இது இருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இப்போ ஒரு மாடே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து தோட்டத்தில் மேய விடுறோம்னா அது வந்து பார்க்குற எல்லாத்தையுமே வந்து புல்லெல்லாம் சாப்பிட்றது கிடையாது, அதற்கு தேவையான செடியை மட்டும்தான் அது வந்து எடுத்துக்குது. இப்போ நாய்க்கே வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அது வந்து புல்லை சாப்பிட்டுட்டு வாந்தி எடுத்துட்டு அந்த ஒரு நாள் ஃபுல்லாமே சாப்பிடாம வந்து இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் அனிமல்ஸ்க்கு தன் உடலை வந்து பார்த்துக்கணுங்கிறது தெரியுது. அந்த முணுமுணுக்கும் உணவு என்ன அப்படின்றது தெரியுது. நம்ம கொடுக்கறது எல்லாமே சாப்பிடாது. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வீட்டில் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த உணவை வச்சிங்கன்னா அந்த நாய் வந்து அதை சாப்பிடாது, அதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் சாப்பிடும். ஸோ உங்கள் உடலுக்கு என்ன தேவைங்கிற அந்த விழிப்புணர்வோடு இருந்து நீங்கள் அந்த உணவை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்றத சொல்கிறாங்க.
இப்போ எல்லாருமே வந்து ஒரு மயக்க நிலையிலே வாழ்கிறோம். நமக்கு வந்து அவசரமாக வந்து வேலைக்கு போகணும், அதை செய்யணும், பஸ்ஸை பிடிக்கணும், ட்ரெயினை பிடிக்கணும், குழந்தைங்களை அனுப்பிச்சி விடணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது கைக்கு கிடைக்கிறது நம்ம கண்ணில் பார்க்குறத டக்கு டக்குன்னு எடுத்து சமைச்சு வெந்ததோ வேகலையோ சாப்பிட்டுட்டு ஓடுறோம். இதில் முணுமுணுக்கும் உணவு எது, சைகை காட்டும் உணவு எது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பார்க்கறதுக்கே நேரம் இல்லாமல் இருக்குது. அப்படி இல்லாமல் நம்ம விழிப்புணர்வோடு உணவை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத குறிப்பிடுறாரு. அதற்கு அடுத்ததாக ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க, உடல் நலத்திற்கு உண்ணாவிரதம் முக்கியமா, அது உதவி செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து Osho கிட்ட கேட்குறாங்க. அவரோட பதில் என்ன அப்படின்னா, உங்க உடலுக்கு விரதம் இருக்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா நீங்க விரதம் இருக்கலாம் அப்படின்றத சொல்றாங்க. ஆனா அவர் வந்து ஒரு கட்டுப்பாடோட இருக்கணும், இந்த உங்க உடலை வருத்திக்கிட்டு சில பேர் விரதம் இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்றதையும் குறிப்பிடுறாரு. பொதுவாக வந்து விரதம் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு முழு ஓய்வை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். உள் உறுப்புகள்லாம் வந்து வேலை செய்யாமல் அது தன்னை புதுப்பிக்கிற வேலையை வந்து செஞ்சுக்கலாம். இறந்த செல்களையெல்லாம் வெளியேற்றுறதற்கு அந்த நேரத்தை அது பயன்படுத்திக்கலாம். ஸோ விரதம்ங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை விடுமுறை நாட்கள்லையோ நீங்கள் வந்து முழு விரதம் வந்து அனுசரிக்கலாம். சில பேருக்கு வந்து விரதம் இருக்கவே முடியாது. அவங்க வந்து எவ்வளோ முயற்சி பண்ணாலும் விரதம் இருக்கவே முடியாது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, உடல்ல கழிவுகள் இருந்தால் தான் ஒருத்தர்னால விரதம் இருக்க முடியும் அப்படின்றத சொல்றாரு. உடல்ல கழிவுகளே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உடலுக்கு வந்து விரதம் தேவையே கிடையாது. இப்போ எந்த அசுத்தமும் இல்லை, எந்த ஒரு இறந்த செல்களுமே உடல்ல இல்லை, அப்புறப்படுத்த வேண்டிய வேலைகளே இல்லை அப்படின்னா உடல் வந்து உணவை தான் வந்து கேட்குமே தவிர விரதத்தை வந்து எதிர்பார்க்காது. இப்போ உணவு கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்கள் உணவை கொடுக்காம இருக்கும்போது அல்சர் அந்த மாதிரி நோய்கள் ஏற்படுறதற்கான வாய்ப்புகள், தலைவலி இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுறதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால உடலை வருத்தி ஒரு விஷயம் நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்றத சொல்கிறாங்க. எப்பயுமே விரதம் இருக்கும்போது ஆல்ரெடி விரதம் இருந்தவங்களோட சேர்ந்து நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்கிறாரு. விரதம் இருக்கும்போது உங்கள் உடலுக்கு தேவையான அளவு விரதம் இருந்ததற்கு அப்புறமாக ஒரு அதிர்வு வந்து உடல்ல ஏற்படும் அப்படின்றத சொல்றாங்க. அந்த அதிர்வை வந்து நம்ம கவனிக்க தெரியக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த அதிர்வு தெரிஞ்ச உடனே நம்ம விரதத்தை வந்து நிறுத்திக்கிட்டு ஒரு பழச்சாறு குடிச்சிட்டு நீங்க ஒரு கஞ்சி குடிச்சிட்டு உங்க விரதத்தை வந்து முடிச்சுக்கிறது நல்லது. ஆனா உடலை வருத்திக்கிட்டு இல்லை நான் நாளைக்கு வரைக்கும் சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லியிருக்கேன், அதனால நான் சாப்பிடாமலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உடலை வருத்துனீங்கன்னா அதுவுமே உடலுக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்றத சொல்றாங்க. தேவைப்படும் போது விரதம் இருக்கணும். தேவை வந்து முடிந்ததுக்கு அப்புறமாக அந்த விரதத்தையும் நீங்க நிறுத்தணும், முறையாக நிறுத்தணும் அப்படின்றதையும் குறிப்பிடுறாரு. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் எதையுமே மறுக்கக்கூடாது. காரணம், மறுக்கப்பட்ட பகுதி வந்து பழி வாங்கும். நீங்கள் மறுக்க துவங்கும் போது நீங்கள் தாவோவிற்கு எதிரானவர். தாவோ என்பது இயற்கையான இருப்பு அப்படின்றத சொல்றாங்க. இயற்கைக்கு முரணாக ஒரு நாளும் நம்ம வந்து செயல்படக்கூடாது. அதனால உங்களுக்கு உடல் வந்து இந்த ஜீரணமே பண்ணலை, ஒரு மலச்சிக்கல் இருக்குது, இல்லை பசியே வர மாட்டேங்குது, ஒரு புளிச்ச ஏப்பம் வருது, இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்குன்னா உங்கள் உடலில் கழிவு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். இப்போ நீங்கள் கரெக்டான வேளா வேலைக்கு பசிக்குது, நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு தாமதம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து அல்சர் ஃபார்ம் ஆகிற மாதிரி வயிறு வந்து எரிச்சல் ஏற்படுது, நெஞ்செரிச்சல் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து விரதம் இருக்கவே கூடாது. உடல் வந்து என்ன சொல்லுது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். கட்டுப்படுத்தி ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத சொல்கிறாரு. முணுமுணுக்கும் உணவு அப்படின்னு வந்து சொன்னோம் இல்லையா? இந்த முணுமுணுக்கும் உணவு வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வயிறுக்கு உங்கள் உடலுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தான் சாப்பிட முடியும். அதுக்கு மேலே உங்களால் சாப்பிடவே முடியாது. இதுவே நீங்கள் சைகை காட்டும் உணவு வந்து சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐஸ்கிரீம் இல்லை பீஸா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சாப்பிடும்போது எவ்வளவு சாப்பிட்டாலுமே ஒரு திருப்தி வந்து இருக்காது. இன்னும் சாப்பிட்லாம் இன்னும் சாப்பிட்லாம் தான் தோணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஜங்க் ஃபுட்டே எடுத்துக்கோங்க. ஒரு சிப்ஸ் பேக்கெட் சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்காது. ஒரு கேரட், ஒரு ஆப்பிள் இல்லை ஏதாவது ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் ஒரு பவுல் சாப்பிட்றோம் அப்படின்னா போதும், இதுக்கு மேலே சாப்பிட முடியாதுன்னு தோணுது. ஸோ உடலுக்கு நல்ல உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவே அளவை வந்து சொல்ல ஆரம்பிச்சிடும். இதுவே சைகை காட்டும் உணவை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அளவே தெரியாது. இதனால உடல் பருமன் ஏற்படும், உடலுக்கு உபாதைகள் ஏற்படும். நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாரு. எப்போ உணவு எடுத்துக்கிட்டாலும் ஒரு விழிப்புணர்வோடு எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. முதல்ல உணவை நல்லா பார்க்கணும்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நல்லா ஸ்மெல் பண்ணணும். அதுக்கப்புறம் அதோட சுவையை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம சுவைத்து சாப்பிடணுங்கிறாங்க. ஒரு தியானம் போல் சாப்பிடணுங்கிறாங்க. ரொம்ப அவசர அவசரமாக என்ன சாப்பிட்றோன்னே தெரியாமல் சாப்பிட்டுட்டு நம்ம அப்படி ஓடக்கூடாது அப்படின்றத சொல்கிறாரு. யாராவது உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க என்ன இவ்வளோ நேரம் அவன் சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றி பேசினாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு தியானம் போல் உங்கள் உணவை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்றத சொல்கிறாரு. ஐம்புலன்களுமே வந்து அதை வந்து சுவைக்கணும், ருசிக்கணும், பார்க்கணும், முகரணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஒரு மெடிடேஷன் போல் நம்ம வந்து உணவை எடுத்துக்கணும். அப்படி எடுக்கும்போது தான் எந்த உணவு உங்களுக்கு தேவைங்கிறதும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அளவும் தெரியும். இது இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது, போதும் அப்படின்ற ஒரு செய்கையை வந்து உங்கள் உடல் வந்து உங்களுக்கு சொல்லும். அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ உணவை பொறுத்த வரைக்கும் Osho சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, விழிப்பாக இருங்கள், அந்த விழிப்பு நிலையிலேயே நீங்கள் உணவை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்றத சொல்கிறாரு. ஒரு தியானம் போல அந்த செயலை செய்யுங்கள் அப்படின்றத சொல்கிறாங்க. இது போல் Osho அவர்கள் இந்த நூலில் பல அரிய கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே நம்ம சேனலில் வந்து நான் போட்டிருக்கேன். அந்த லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். புக்கில் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் இனி வரப்போகிற வீடியோவில் நான் வந்து போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக் வந்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. Bye.